வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு வெள்ளை உள்ளமும் குழந்தை மனமும் கொண்ட அன்பு மீனராசி நண்பர்களுக்கான இந்த 2025 நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி பலனை இன்றைய பதிவில் சுருக்கமாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா எப்படி சனி பகவானுடைய நிலை வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோமோ அதே போல் ஒரு பின்னோக்கிய நகர்வு தாங்க இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது. ஜனவரி மாதம் 21ஆம் தேதி பின்னால் ட்ராவல் பண்ணி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது ஒரு 5ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த நகர்வு அப்படிங்கிறது சரியாக ஒரு 81 நாள் மிதுன வீட்டில் இருக்க போகிறார் செவ்வாய் பகவான். அதாவது ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு வந்து நடக்கும். இது எல்லா ராசிக்குமே இருக்கும். இது வந்து ஒரு சின்ன மாற்றம் முதல் பெரிய மாற்றங்கள் அனைத்து ராசிகளுக்குமே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பகவானுடைய அமைப்பை வைத்து தான் ஜாதக ரீதியாக ஒரு தனி மனிதனுடைய பிஸ்னஸ்ஸு, ஹெல்த்து, கேரக்டரு, வாழ்நாள் இது எல்லாமே வந்து கணக்கிடப்படுது. முக்கியமாக பிஸ்னஸ், ஹெல்த்து இந்த ரெண்டுமே கணக்கிடப்படுது. கடந்த ஆண்டு வந்து கடகத்தில் இருந்த செவ்வாய் பகவான் மீனராசிக்கு நல்லா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. இந்த பெயர்ச்சி என்ன பண்ணும் அப்படின்னா பின்னோக்கிய நகர்வு அப்படிங்கிறனால 5ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்திலிருந்து 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு அவர் வராருன்னு முதலே பார்த்தோம். அங்கே வரது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து 7ஆம் இடமாக ஒரு முக்கியமான குடும்பம், தொழில் இந்த ஸ்தானத்தை வந்து அவர் பார்க்குறாரு. பேசிக்காக செவ்வாய் பகவான் வந்து மீனத்துக்கு 2ஆம் வீட்டின் அதிபதினு சொல்லலாம். அவர் வந்து 4ஆம் வீட்டிலிருந்து பல சுப பார்வைகளை பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்ல விஷயம் அப்படின்னாலுமே இது பேசிக்காக நாம் வச்சுக்குவோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நாம் என்ன மைனஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நல்ல விஷயம் நிறையா இருக்குது. இதனால் யாருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் கமிஷன் தொழில் இருக்கிறவங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே போல் கலைகளை கற்றுக் கொடுக்கும் தொழில் இருக்கிறவங்க, அதாவது அனைத்து வகையான டீச்சர்ஸ், அது எந்த வகையான டீச்சராக இருந்தாலும் சரி அந்த வகையான டீச்சர்ஸ்க்கு வந்து நல்லா இருக்கும். அதே போல் சட்டத்துறை, அரசியல் துறை, மேடை பேச்சாளர்கள், இந்த பட்டிமன்றம், வில்லுப்பாட்டு, இலக்கிய மன்ற பேச்சு இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப பெட்டராகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுலேயே மைனஸ் என்னென்னு பார்த்தா சொந்த குடும்பத்திலேயே வந்து மதிப்பு இருக்காதுங்க. குடும்ப உறுப்பினர்களால் எடுத்தெறிஞ்சு பேசப்படுவீங்க. நீங்கள் எது சொன்னாலுமே ஏட்டிக்கு போட்டியாக பண்ணுவாங்க, நீங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். செவ்வாய் பகவான் வந்து 4ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் பார்வை அப்படிங்கிற இல்லற வாழ்க்கையில் இருந்த அந்த தென்றல் வந்து புயலாக மாறும்னு சொல்லலாம். நல்ல ஒரு அந்யோன்யமாக ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை வந்து நிலை தடுமாறி ஒரு சண்டை சச்சரவு ஏற்படுத்தலாம். கூட வேலை செய்கிறவங்க, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க யாருமே வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, குறிப்பாக மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை தான் ஏற்படுங்க. நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே வம்பு சண்டை வாசல் தேடி வரும். எப்பப்போலோ நடந்த பிரச்சனை வந்து தலை தூக்கும். அதனால் ஒரு மன அழுத்தம், மனவேதனை இது எல்லாமே வரும்னு வச்சுக்குவேன். மன நிம்மதி கெடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பும் காரணம் தெரியாத நோயால் சிக்கி பெரிய வருத்தத்தை உண்டாக்குது போன்றான ஒரு மாயை வந்து உருவாகும். அதுவே வந்து ஒரு மனநோயாக உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா ஓகே தான். புரியல அப்படின்னா இது இந்த மாதிரியான சுச்சுவேஷனெல்லாம் ஏற்படுங்க. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்குவோம். செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருந்தால் ஒரு தொழில், குடும்பம் இதெல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? இதே வந்து ஒரு கல்யாணம் பண்ணுற போது என்ன ஆகுனா, செவ்வாய் தோஷம் இருக்கா, எத்தனையில் செவ்வாய் இருக்குதுன்னு சொல்லி அப்போ வந்து கல்யாணத்துக்கு அந்த பொண்ணோ பையனோ வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது அதனால் நாம் வந்து நல்லதுக்கும் எடுத்துக்கிறோம், கெட்டதுக்கும் எடுத்துக்கிறோம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது பூமி அப்படிங்கிறத குறிக்குன்னு வச்சுக்கோங்க, நிலம். மீனராசிக்கு இதில் யார் கவனமாக இருக்கணும் இந்த காலத்துலனா, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாயிகள், விவசாய நிலங்களுக்கு கூலி வேலைக்கு போகிறவங்க கூட கவனமாக இருக்கணும். தொழிலாளர்கள் நீங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த விவசாய தொழிலில் அந்த இயந்திரங்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, டிராக்டரு, ஏற்கலப்பை, மண்வெட்டி, இப்போ கத்தி, கம்பு, கடப்பாரை, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கணும். ரொம்ப கவனமாக நீங்கள் அந்த 81 நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே போல் விவசாயத்துக்கு அந்த சரியான ஒரு விலை வரல, மதிப்பு வரல அப்படிங்கிறது எல்லாமே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தினசரி வாழ்க்கையுமே வந்து ஒரு மன உளைச்சல் உருவாகக்கூடிய சுச்சுவேஷன், ஏதோ ஒரு பிரச்சனை யாரோ ஒருத்தர்னாலும் வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மீனராசிக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம்னு சொல்கிறோம். நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் நடக்கும். ஆல்ரெடி இது காமனாக எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். ஸோ நீங்கள் பயக்காதீங்க. நம்பிக்கை துரோகம் அதிகமாகுங்க. நல்ல உறவுகள், குடும்பத்தார், உங்கள் பேச்சுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்காது அப்படிங்கிறது பொதுவாகவே நண்பர்கள் மத்தியில், கூட்டாளிகள்கிட்ட எல்லாமே ரெஸ்பான்ஸ் இருக்காது. நீ சொல்லி நான் கேட்குறதா அப்படின்னு சொல்லி உங்கள் முகத்துக்கு நேராகவே சொல்லுவாங்க. அது எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் எதை பேசினாலுமே யோசித்து பேச வேணும், கோவிச்சிக்காதீங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறீங்க, ஆஃபீஸில் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வோடு வேறு இடத்துக்கு மாறுதல் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த 81 நாளில் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ஆரோக்கியத்தில் மீனராசி நண்பர்கள் கவனமாக இருக்கணும். உறக்கம், ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கணும். அதே மாதிரி உடம்புல நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கணும். நீர்ச்சத்துனா என்னங்க, நல்லா தண்ணி குடிக்கணும், நீங்கள் டைமுக்கு சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், எதை பற்றி கவலைப்படாமல் நல்லா தண்ணி குடித்து உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கணுங்கிறது அந்த செவ்வாய் பயிற்சியினுடைய ஒரு முக்கியமான இதை. 1000 பிரச்சனைகள் நடந்தாலுமே கடைசியில் அது எங்கே வந்து நிற்கிது? கடைசியில் அது உடம்பை தான் பாதிக்கும். மன அழுத்தம், தூக்கம் இல்லை, அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, அதனால் நிறைய பிரச்சனைகள் உருவாகும் இல்லையா? ஸோ ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். வாரம் ஒரு முறையாவது நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. சூடு பிரச்சனை, உடம்பு எரிச்சல், உஷ்ணம் இது எல்லாமே வரும். நீங்கள் ஆயில் பாத் பண்ணிங்கன்னா அதெல்லாமே குறைஞ்சிக்கும். இத்தனையும் நடந்தாலுமே இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, குரு பகவான் வந்து சுப வீடான 3இல் அமர்ந்து 9, 11 இந்த வீட்டை வந்து தன்னுடைய சுப பார்வையால் பார்க்கறனால பெருசாக எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறதான் இதில் வந்து பெரிய குட் நியூஸை. நம்ம இத்தனையும் சொன்னோம் இல்லையா, இதில் வந்து பெரிய அளவில் வந்து தொந்தரவு இருக்காது அப்படிங்கிறது குரு பகவானுடைய ஒரு அற்புதமான வேலை அப்படிங்கிறது தான். இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸை, நம்ம செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, இதெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன் கவலைப்பட தேவையில்லை? குரு பகவான் வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிறாரு. அவர் வந்து சுப வீட்டில் உட்காந்து சுப பார்வையால் பார்க்கறனால மீனராசிக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது.
இதில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சில கட்டங்கள் முன்ன பின்ன மாறுது அப்படிங்கும்போது ஒரு சில நண்பர்களுக்கு அது நல்ல பலனாகவோ அசுப பலனாகவோ மாறலாம். ஆனால் ஒரு பொது பலனில் குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வழிபாடு என்ன வழிபாடு பண்ணால் இந்த மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறும் அப்படின்னு பார்த்தா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் குரு பகவானுக்கும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த 81 நாள் உங்களுக்கு அதனால் வரக்கூடிய அசுப பலன்கள் வந்து குறையுங்க. பெண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்கிறது. அது எந்த கோயிலாகவும் இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், துர்க்கை அம்மனாக இருக்கலாம். அது பெண் தெய்வங்கள் உள்ள கோயிலில் நீங்கள் இதை பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த செவ்வாய் திசை மட்டும் இல்லாமல் இந்த சனி திசை முடியும் காலம் வரைக்குமே குலதெய்வ வழிபாட்டை கெட்டியாக பிடிச்சிக்கிறது அப்படிங்கிறது மீனராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குலதெய்வம் தான் உங்களை பெரிய அளவில் வந்து காப்பாற்றும். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்துச்சுன்னா பெரிய பாதிப்புகள் எதுவுமே வராது. இந்த 81 நாள் நீங்கள் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான், குரு பகவான், விநாயகர் பெருமான் தீபம், குலதெய்வ வழிபாடு இந்த நாளையும் வந்து தவறாமல் நீங்கள் இந்த 1.5 மாதத்துக்கு நீங்கள் தவறாமல் நீங்கள் இதை பண்ணிகிட்டே வரும்போது அது இது மாதிரி எத்தனை பயிற்சிகள் வந்தாலுமே அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ அதை மட்டும் பண்ணிவிட்டு வாங்க. இதில் ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு படிப்புக்கான செலவுதெல்லாம், உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உடை தானம் கொடுக்கறது ரொம்ப பெட்டராக இருக்குது. வயது முதிர்ந்தவர்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா, நீங்கள் போகிற வழியில் இருந்தால் அவங்களுக்கு மருந்துகள், மருத்துவ உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் கேட்டாங்கன்னா அந்த ஹெல்ப் நீங்கள் பண்ணலாம். இதனாலையும் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு வந்து சாதகமாக மாறுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். நண்பர்களே, இது மீனராசிக்கான செவ்வாய் பெயர்ச்சிக்கான ஒரு பொது பலன் தாங்க. இதில் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையினுடைய அமைப்பை வைத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அப்படிங்கிறனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்து, தொழில் சார்ந்து ஏதாவது முடிவு செய்யணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய அஸ்ட்ராலஜர் கொண்டு போய் கொடுத்து நீங்கள் அதற்கான பலன், பரிகாரம், வழிபாடு இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம், தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக உங்களுக்கு இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுக்கான கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான வீடியோக்கள் வரும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதுபோல் ஒரு நல்ல ஒரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.